பிஜேபியோட பி டீம் தான் விஜய். வாட்டி பாயாசன்றது, ஒரு வாட்டி இல்லை சங்கின்றது. எப்படா பிறந்த அண்ணாவோட பெரியார் நேராக பார்த்துருக்கிறியா? கூட்டம் போடுறதுனால விஜய்க்கு வந்துட்டாரு, இவ்வளோ கூட்டம் வந்தது. கூட்டம் வந்தவங்களாம் உன் சொந்தக்காரன் கிடையாது ராஜா. அங்கே குத்தம் போது தான் தெரியும். mgr ஐ ஒப்பிட்டு பேசுறதுக்கு எவனுக்குமே அருகதை கிடையாது. இது வரைக்கும் விஜய் அந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காருன்னு ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு எவனோ ஒருத்தன் நாளைக்கு நம்மளுக்கு வருமானம் வராது, நம்ம வருமானத்தை காப்பாற்றணும், மத்திய அரசுக்கார் நம்மளை தாக்குவாங்க, அந்த அடிப்படையில் பயந்து போய் ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியின் மூலியமா mgr ஐ பார்த்துருக்கிறேன் நான், ஜெயலலிதா பார்த்து, அந்த இடத்துல நீங்கள் போக முடியாது ராஜா. நீ இல்லை, இனி 7 7 ஜென்மம் எடுத்தா கூட அந்த 2 இடம் தொடர்றதுக்கு இந்த நாட்டில் எவனுக்குமே இடம் கிடையாது, இடமும் இல்லை. ஒரு ஒரு மாநிலத்தை உடைக்கிறது மத்திய அரசாங்கத்துடைய வேலை. அவங்க வந்து இன்னைக்கு மத சார்பற்ற அரசியல் கிடையாது, மத அரசியல் தான் நடத்தின்னு இருக்காங்க. அந்த அரசியலுக்கு துணை போகிறவங்க தான் இந்த விஜய், மற்ற அந்த சீமான். எடுத்தவுடனே நான் mgr ஆயிடுனா இந்த தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு ஏமாந்து போன மக்களும் அல்ல.
ஆ
மார்க்கெட்டில் டாப்பில் தான் இருக்கேன், டாப்பில் போய் ஏன் விட்டு வரீங்க? சொத்தை காப்பாற்றணும், இல்லைன்னா உங்களுக்கு ரைடு.
இல்லை சார், வணக்கம் சார். இன்னைக்கு விஜயோட அந்த பேட்டி பார்த்துருப்பீங்க. மத்திய அரசும் மாநில அரசும் கூட்டு களவாணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
இப்போ கூட்டு கணவாளிகள் தான் ஸ்டேஜில் அமர்ந்திருக்காங்க எல்லாருமே. இப்போ அப்படி பார்க்க போனாக்கா ஆதவர்ஜுனா எங்கே இருந்தார் இதுக்கு முன்னாடி? அந்த ஆதவர்ஜுனா கூட்டு களவாணி ஒரு இடத்துல அவர் விலை போலன்னு தான் இப்போ அங்கே போயிருக்கார் கூட்டு களவாணி வேலை பார்க்குறதுக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் தமிழ்நாட்டில் இன்னும் இது வரைக்கும் அவர் எதை பொதுமக்களுக்கு செஞ்சார்? இது வரைக்கும் அவர் எடுத்த இப்போ அவருடைய சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கோசம் தான் அவர் இந்த அரசியல் கட்சியை துவக்கியிருக்கார் வருமானத்துக்குரிய. அப்போ மத்திய அரசாங்கம் இப்போ யாரை பிளைன் பண்ணி பிடிக்கலாம், இவங்களை பிடிச்சோம்னாக்கா ஒரு அட்டாக் பண்ணலாம். ஒரு ஒரு மாநிலத்தை உடைக்கிறது மத்திய அரசாங்கத்துடைய வேலை. இவன் மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேச எந்தெந்த மாநிலத்தை உடைக்கணுன்ற ஏமில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு மத சார்பற்ற அரசியல் கிடையாது, மத அரசியல் தான் நடத்தின்னு இருக்காங்க. அந்த அரசியலுக்கு துணை போகிறவங்க தான் இந்த விஜய், மற்ற அந்த சீமான், சில பல தரப்பட்ட இப்போ வந்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னாக்கா 1967க்கு அப்புறம் சுதந்திர இந்தியா 1947க்கு அப்புறமா 67க்கு அப்புறம் தமிழ்நாடு வளர்ந்ததா தேய்ந்ததா என்று நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் வந்து இந்த கட்சியை சினிமா நடிகராக வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கல. காங்கிரஸ்ல இருந்தார், தீ கட்சியில், நீதி கட்சியில் இருந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தார், அதுக்கப்புறம் கழக பொருளாளர் இருந்தார். இப்படி எடுத்தவுடனே நான் mgr ஆயிடுனா இந்த தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு ஏமாந்து போன மக்களும் அல்ல. ஆதாயத்துக்கு வரது தான் இவங்க இந்த கட்சி ஆரம்பிச்சிங்கன்னு. இவருக்கு எங்கேருந்து இவ்வளோ நாள் செலவு பண்ணாமல் என்னோட கேரியரை விட்டு வரேன், கேரியர் விட்டு ஏன் இதுக்கு முன்னாடி வர வேண்டியதானே? ஸோ ஏஜ் ஆகிட்டு போகுது, இனிமேல் பட்டு போனி ஆகாது. இப்போ ரஜினிகாந்த் வந்து கிட்டத்தட்ட 72 24 வயசாகுது. அவர் இன்னைக்கு 150 கோடி வாங்குறாரு. விஜய் கொடுக்குமாங்களா? தரமாட்டாங்க. அவர் பார்த்தார். இப்போ இதுதான்
சார் விஜய் 225 வாங்குறாரு சார். 225 வாங்குறாரு.
எனக்கு ஏஜ் இப்போ கம்பேர் பண்ணுங்க சார். விஜய்க்கு ஏஜ் எவ்வளோ?
விஜய்க்கு வந்து 50.
50.
ம் 70.
ரஜினிக்கு ஏஜ் எவ்வளோ? கணக்கு 72.
ம் ஆ ஆ
தப்பு, 72. அப்போ 72க்கு எவ்வளோ? 150 கோடி.
ஆ
இவருக்கு இப்போ 50 வயசு ஆகுது. இப்போ இன்னும் 5 வருஷம் கழிச்சு இவருக்கு கொடுப்பாங்களா?
இல்லை சார், இப்போ அவருக்கு வந்து மார்க்கெட் வந்து டாப்ல இருக்காங்க சார்.
ஏன் ஏன் மார்க்கெட்டில் டாப்பில் தான் இருக்கு. டாப்பில் போய் ஏன் விட்டு வரீங்க? சொத்தை காப்பாற்றணும், இல்லைன்னா உங்களுக்கு ரைடு.
இல்லை சார், மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்காருன்றாரு
இப்போ கடந்த மாதங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பீகார்லேயும் சரி மற்ற எல்லா இடத்துலையும் ரைடு போகிறாங்க. இப்போ அதிமுக இப்போ இவங்க பேச்சை கேட்கல, மத்திய அரசாங்கவுடைய பேச்சை கேட்கலனாக்கா அதிமுக வீட்டில் ரைடு பண்ணுறது எதுக்கு ரைடு பண்ணுறீங்க நீங்கள்? ஆட்சியில் இருக்கும்போது தெரியலையா உங்களுக்கு? நீங்கள் வந்து யாரை ஏமாற்ற இங்கே அரசியல் நடத்த வரீங்க? இப்போ தமிழ்நாட்டு மக்கள் இழிச்சவன் நினைக்காதீங்க. ஏன்னா mgr ஆயிடலாம், ஜெயலலிதா ஆயிடலாம், அந்த இடத்துக்குலாம் நீங்கள் வரவே முடியாது, வர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. உங்களை யாராவது உசி போட்டா பா அடிப்பட்டவனுக்கு எப்படி அடி வாங்கினவன் எப்படி இருப்பான்ற கதையாக தான் உங்கள் கதை இருக்குது. இப்போ பிரசாந்த் கிஷோர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாரு? அவர் பல மாநிலங்களில் வந்து ஜோசியர், அவரும் ஒரு ஜோசிக்காரர் தான், அரசியல் ஜோசியர். அந்த அரசியல் ஜோசியர் பல மாநிலங்களை சொல்லி அங்கே ஒன்றும் செல்ஃப் எடுக்காதனால அவர் மீண்டும் தன் கட்சியாக கடை. அப்புறம் அவர் கட்சி என்ன ஆச்சு? பீகாரில் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, ஜெயிச்சாரா? அவர் தொகுதியிலே அவர் ஜெயிக்க முடியல. இப்படி இருக்கிற பட்சத்தில் இங்கே வந்து இப்போ நீங்கள் புதுசாக பார்க்க போனீங்கன்னாக்கா ஒரு படம் ரிலீஸ் ஆகும். நீங்கள் அந்த தேட்டர் உள்ள போனீங்கன்னாக்கா பழைய படம் பார்த்துருப்பீங்க, அந்த புது படத்தோட ட்ரைலரை வந்து போடுவான், நல்ல சீனாக பார்த்து போடுவான். ஆனால் நீங்கள் படம் போய் பார்த்தீங்கன்னா ஓடாது. அந்த மாதிரி தான் இவங்க ட்ரைலர். இவங்க மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி மீட்டிங்கை போட்டுக்கின்னு எவங்கிட்டையும் இவங்க சொந்த பணத்தை செலவு பண்ணி இவங்க மீட்டிங் போடுறாங்களா? இல்லையே. இதுக்கு ஒரு ஃபண்டு ஒரு இடத்துல இருந்து வருது. அந்த ஃபண்டை வச்சுட்டு இவரை போய் அவர் பிஜேபி திட்டுறது, admk திட்டுறது, dmk திட்டுறது. அது உன் கொள்கை என்ன? இது வரைக்கும் உன் கொள்கையை சொல்லவே இல்லையே. ஓராண்டு காலம் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சேன்ட அந்த ஓராண்டு காலத்துக்கு அப்புறம் மக்களுக்கு சேவை செஞ்சு என்ன? எந்த மக்களையும் நேராக போய் சந்திச்ச? நான் போனால் கூட்டம் வர்றேன், யார் போனால் தான் கூட்டம் வருது. இப்போ நீங்கள் உங்களை பார்த்தோன்னே உங்களை கேட்டாங்க, நீ எத்தனை படத்தில் நடிச்சிருக்கீங்கன்னு உங்களை கேட்டாங்க. எல்லாருக்கும் இது எல்லாரும் தெரியுங்க. இவங்க மக்களை ஏமாத்தான் சொத்தை காப்பாற்றுறதுக்கு தான் இவங்க வந்திருக்காங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுறதுலாம் இவங்க வரவே இல்லை. நீங்கள் எப்படி பார்க்க போனீங்கன்னாக்கா நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை செஞ்சால் அடுத்த திமுக இது செஞ்சுது, திமுக இதை செஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சு. இப்போ அம்மையார் இருக்கும்போது ஜெயலலிதா அவங்க தாலிக்கு தங்கம் அவங்க கொடுத்தாங்க, விதவைகள் திருமணம், தொட்டில் குழந்தை, இப்போ இதெல்லாம் எங்கே போச்சு? இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்தாங்க, இவங்க பாணியில் ஒரு திட்டம். இப்போ எது இவங்கெல்லாம் மக்களை சந்தித்து மக்களுக்கு என்ன தேவை அந்த தேவையை பூர்த்தி பண்ணாங்க. இவர் மக்களுக்கு இது வரைக்கும் இவர் என்ன பண்ணியிருக்காரு? ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணியிருப்பாரா?
சார். இப்போதான் சார் வராரு, இனிமே சார் பண்ணுவார்
ஏங்க நான் என்னங்க, நான் பசி எடுக்கும்போது நீங்கள் சாப்பாடு போடணுங்க. நான் 3 வேளை தின்னுட்டு வந்து சாப்பாடு போட்டால் எனக்கு எடுக்காதுங்க. நீங்கள் அப்போ அதுக்கு இதுக்கு முன்னாடி புயல் வந்தது, வெள்ளம் வந்து எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து என்ன சேவை பண்ணியிருக்கிறீங்க? யாருக்கு என்ன டொனேட் பண்ணிருக்கீங்க? அனாதை இல்லங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்களா? இல்லை தொண்டு நிறுவனங்கள்? இதெல்லாம் ஏமாத்து வேலைங்க. ஏமாத்துறதுக்கோசரம் தான் இவங்க வராங்க. தான் சொத்தை காப்பாற்றுறதுக்கு தான் இவங்க வந்திருக்காங்க. இவங்க சும்மா விமர்சனம். இவங்க பிஜேபி பி டீம் தான். இவங்க பிஜேபியோட பி டீம் தான் விஜய். அவங்க அதுக்கு தான் அத்திவாரம் போட்டிருக்காங்க. பிஜேபி அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் தனியாக நிற்கிறோம், நீ தனியாக நில்லு.
சார். நீங்கள் வந்து பிஜேபியோட பி டீம்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் வந்து பிஜேபியை பாசிசம் அப்படின்னும் திமுக பாயாசம்னு கலாய்ச்சிருக்காரு.
ஏங்க ஏங்க பாசிசம் பாசிசம் நீ சொல்லும் போது கட்சி ஆரம்பிக்க சொல்ல வேண்டியது தானே? அதுக்கெல்லாம் நாலு நட்சத்திரம் பார்க்குறீங்களா நீங்கள்?
பி டீமு ஒரு வாட்டி பாயாசன்றது, ஒரு வாட்டி இல்லை சங்கின்றது. எப்போ உனக்கு தேவைப்படும் போது நீ பக்கத்தில் யாரை வச்சிருக்கிறியோ அவங்க சொல்லி கொடுத்தது பற்றி பேசுகிற ராஜா. நீ வந்து அதை ஒருத்தர் கேட்டார் dmk கூட, உன்னை வளர்த்தது யார் போய் பாரு கேளுன்னு. அந்த மாதிரி இவங்க வந்து இப்போ இவங்க இந்த மாதிரி பேசலைனாக்கா பேச வைக்க சொன்னது ஒரு ஆள், அதனால இவங்க பேசுகிறாங்க. இவங்க இந்த மாதிரி பேசலைன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு ஐடி ரைடு வரும் இவங்க வீட்டுக்கு.
சார் இப்போ விஜய் வந்து சுய நினைவோட பேசுகிற, சொல்லி கொடுத்து பேசுறாருன்றீங்களா?
சொல்லி கொடுத்து பேசுறது, இது ஆணித்தரமாக சொல்லி கொடுத்து தான் பேசுறது.
ஆ
அடுத்தவங்களுடைய விளையாட்டு பிள்ளையாக தான் இருக்கார் இவர். அவருடைய பேச்சு எது நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்கிற மாதிரி என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம்.
சார். சார் நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்காரு சார்.
என்ன பேசியிருக்காரு?
இல்லை அவருடைய கொள்கைகள்லாம் பிடிச்சிருக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் பேசி விஜயோட
யார் கொள்கை பிடிச்சிருக்குது? சார் பிரசாந்த் கிஷோர் கொள்கையா? பிரசாந்த் கிஷோர் கொள்கையா? மோடி கொள்கையா?
விஜயோட கொள்கை.
விஜயோட கொள்கை. அவர் கொள்கை என்ன கொள்கைன்னு சொல்ல சொல்லுங்க. அவருடைய கொள்கை என்ன சொல்லுங்க. அவர் கொள்கையே சொல்லலையே இது வரைக்கும். இனிமேல் பட்டு தாங்க அவர் இறங்கணும். 26 தேர்தலில் இவர் அதுக்கு முன்னாடி மக்களை சந்திக்க போறார். மக்களை சந்திச்சு என்ன பேச போறாரு? வேங்க வயலுக்கு போயிட்டு அங்கன்னா போய் என்ன பண்ண, மக்களை போய் நேராக சந்திச்சாரா? ஏங்க சந்திக்கவில்லை. சும்மா எனக்கு பிடிக்கலன்னா உங்களை பிடிக்கலன்னு சொல்றதுக்கு நான் பல காரணங்களை சொல்லலாம், அதுதானே தவிர. ஆனால் நீங்கள் பொறுத்திருந்துக்காரங்க, ஆரண பஞ்சு பழங்கஞ்சுன்ற மாதிரி போக போக தெரியும். ஆற பொறுக்கிற அம்மாவுக்கு ஆசை பொறுக்கலன்னுவாங்க. அந்த மாதிரி தான் ஏதோ எல்லாருமே வந்து எடுத்த உடனே இப்போ mgr சிவா இன்னொருத்தர் பேசுகிறாரு, ஆதோ அர்ஜுனா, நான் அண்ணாவோட பெரியாரோட வந்த வழி அந்த வழி. நீ எப்படா பிறந்த? அண்ணாவோட பெரியார் நேராக பார்த்துருக்கிறியா? அண்ணாவை நேராக பார்த்துருக்கிறியா? நான் பெரியார் மீட்டிங்கை கேட்டவன். அதனால் வந்து உங்களுக்கு என்ன கொள்கை அது பொதுமக்கள் மத்தியில் வைங்க. அந்த பொதுமக்கள் யோ இப்படி இப்படி பண்ணியிருக்காரு, இவர் இந்த இடத்துல இவ்வளோ வெள்ளத்துக்கு கொடுத்துருக்காரு, இவ்வளோ பேர். இப்போ அஜித் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே அவர் கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு மேலே 10,000 10,000 கொடுத்து அந்த புயலில் எல்லாரும் வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டு அனுப்பிச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் வீடு கட்டி கொடுத்துருக்காரு. உன் லிஸ்ட் என்ன சொல்லு பார்க்கலாம்.
இல்லை சார், இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்காரு சார்.
சாதாரண ஏங்க அரசியலுக்கு வராமே,
அதுக்கு முன்னாடியே நிறைய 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 அரிசி மூட்டைகள்லாம் தர்மம் பண்ணியிருக்காரு சார்.
அரசியலுக்கு வராமையே யாரு நீங்க சொல்லலாங்க.
நிறைய தர்மங்கள் பண்ணியிருக்காரு சார் விஜய். ஆ
விஜய் எதை இது வரைக்கும் ஒரு லிஸ்ட் வரலையே, ஒரு லிஸ்ட் விஜய் இது பண்ணாருன்னு சொல்லுவாங்க. இப்போ அஜித்தை பற்றி நம்ம அஜித் நம்ம ரசிகரும் கிடையாது, அவர் நான் நண்பரும் கிடையாது, அவர் நான் பார்த்ததும் கிடையாது. பட் ஆனால் வரக்கூடிய பத்திரிகையில் வரக்கூடிய பொதுமக்கள் கூடிய செய்திகளை நம்ம கேட்கறதுனால சொல்கிறோம். என்னுடைய கொலிக் வீடு பக்கத்து வீடு தான் அவர் வீடு, இருந்தாலும் அவரை பற்றி தெரியுது இல்லை, பொதுமக்களுக்கும் தெரியுதில்ல. சாதாரணமாக நீ வர்ற இடத்துல நீ இவன் விஜயுடைய ஃபங்க்ஷன்லேயே கடவுளே அப்படின்னு கத்துறானுங்க. ஏன் கத்துறாங்க? ஏன் உன்னை சொல்ல வேண்டியதுதான் கடவுளேன்னு? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டு இழவுக்கு வரக்கூடியவங்க அத்தனை பேரும் சொந்தக்காரன் கிடையாது. நண்பர்கள், ரிலேஷன் இவங்க தான் வருவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு வர்றவங்க அத்தனை பேரும் நம்ம சொந்தக்காரன் நம்பாதீங்க.
நண்பர்கள் வருவாங்க, பையனுடைய நண்பர்கள் வருவாங்க, கல்யாண பொண்ணு நண்பர்கள் வருவாங்க, பக்கத்து வீட்டு அந்த வீட்டுக்காரர்கள் வருவாங்க. நீங்கள் நம்ம சொந்தக்காரன்னு பார்த்தீங்கன்னா காலையில் உன் பக்கத்தில் 30 பேர், அவன் பக்கத்தில் 30, 60 பேர் தான் இருப்பான். அதனால் கூட்டம் போடுறதுனால விஜய்க்கு வந்துட்டாரு, இவ்வளோ கூட்டம் வந்தது. கூட்டம் வந்தவங்களாம் உன் சொந்தக்காரன் கிடையாது ராஜா. அங்கே குத்தம் போது தான் தெரியும் உன் ஆட்டம்.
விஜய் வந்து மாநாடு நடத்துகிறார், ரெண்டாவது மாநாடு. அதில் வந்து மற்றவங்கள பற்றி பேசுகிறாரே தவிர நான் வந்தால் என்ன செய்வேன்றதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கல. அவங்க இப்படி சொல்கிறாங்களா, இவங்க எப்படி சொல்கிறாங்களா, ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து வர்றது எதுக்கு வரீங்க? மக்களை சந்திக்கணும்னு வரீங்க. இதில் எங்கேருந்து வந்தார் பிரசாந்த் கிஷோர்? 600 கோடி கொடுத்து விலை கொடுத்து வாங்கி இதுலேயும் ஒரு வியாபாரம் பண்ணுறது தான் வர்றார். அவரோட இலக்கு என்னென்னா வியாபார நோக்கம்.
இல்ல 21ல அதே பிரசாந்த் கிஷோர் தானே திமுக வச்சிருந்தாங்கன்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
சார்? இப்போ வந்து நாங்கள் மேடையில் ஏற்றி இது அழகு பார்க்கல சார். இன்றைக்கி மேடையில் ஏற்றி இன்றைக்கி வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துக்கினார். அப்புறம் இந்த விடுதலை சிறுத்தையிலேருந்து ஒரு புலி போனார் ஒருத்தர், ஆதவ் அர்ஜுனான்னு சொல்லிட்டு ஒருத்தர்.
ஆதவ் அர்ஜுனா.
அவர் போய் நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்குன்னு சொல்லி இங்கே பேசி தான் கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகி இப்போ அதில் போயிருக்காரு. ஏன்னா அதில் தான் சொன்னாங்க, இது வந்து சின்ன பிள்ளைங்க வியாபாரம் பண்ணுற மாதிரி கிடையாது, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்குன்ற மாதிரி இது ஒரு அரசியல் அமைப்பு. ஆனால் கூட்டாட்சி தத்துவம்லாம் நல்லா தான் பேசுகிறாங்க. பட் வந்து அவங்களோட நடைமுறை என்னென்னா மக்களை சந்திக்கணும். இன்னும் ஒன்று கூட மக்களை சந்திக்கல.
இல்லை சார், ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டோம் சந்திக்கணும் சந்திக்கணும். இப்போ சந்திக்கிறாங்க சார். இப்போ அப்படிலாம் கிடையாது, இறங்கி வந்து சந்திக்கிறாங்க.
இல்லை இல்லை சார், நீங்கள் எந்த இதில் சார்? இப்போ ஒரு ஆண்டு முடிஞ்சு இப்போ ரெண்டாவது ஆண்டு தொடங்கியிருக்கு. எவ்வளோ பேரழிவு ஏற்பட்டிருக்கு, இதாகிருக்கு. எத்தனை மக்களை அவர் சந்திச்சார்? ஒரே ஒரு முறை இப்போ பரனூர் போனார், அதுவும் மண்டபத்தில் தான். சரிங்களா? விமான நிலையம் அமைப்பது
மண்டபத்தில் வந்து பப்ளிக்ல தான் சார் போனோம். மண்டபத்துக்கு பரந்தூருக்கு வந்து பப்ளிக் தான் போனாரு, இதுக்கு போகல.
சார் எல்லாம் அவர் வந்து இப்போ ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இனிமேட்டு வேணால் சந்திக்கிறதுக்கான இது இருக்குது. இவ்வளோ நாள் வந்து இந்த பாதிக்கப்பட்டது கூட நம்ம இதில் வச்சு தான், பனையூரில் வச்சு தான் நிவாரண உதவிகள்லாம் வழங்கினார். அப்போ ஸ்கூல் நிகழ்ச்சி வந்து மண்டபத்தில் வச்சு பண்ணாங்க. இன்னும் பெருசாக அளவாக இன்னைக்கு கவர்னரை சந்திச்ச அன்னைக்கு கூட வந்து நேரடியாக இறங்கி சந்திக்கல, ஹாய் பாய்ன்னு சொல்லி அறிபறியாக காரில் இறங்கி போயிட்டார் அவர்.
சரி.
அவர் மக்களை சந்திக்கணும் 2026.